ஓம் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அபரிமிதமான ஆசீர்வாதங்களை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைத்துக்கொண்டே இருக்க நீ செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. அது மிகவும் எளிமையான செயல். என்னவென்று கேட்கிறாயா? நன்றி சொல். உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்திற்காகவும் மனதார நன்றி சொல். எவற்றிற்கெல்லாம் நீ நன்றி உணர்வோடு இருக்கின்றாயோ அவையெல்லாம் உனக்கு அதிகமாக கிடைத்துக்கொண்டே இருக்கும். உனக்கு எது வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது உன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு நொடிக்காகவும் நன்றி சொல். நன்றி உணர்வு அதிகரிக்க அதிகரிக்க உனக்கு அபரிமிதமான ஆசீர்வாதங்கள் கிடைத்துக்கொண்டே இருக்கும். நன்றி என்ற மந்திரச் சொல் உன் வாழ்வில் பல மாற்றங்களை நிகழ்த்தும். உன் சாயப்பா உன்னோடுதான் இருக்கின்றேன். மகிழ்வோடு இந்த நாளை துவங்கு. இன்று பிறந்த நாள் மனநாள் காணும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நம் சாய்பாபாவின் அருளாலும் ஆசியாலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், மகிழ்வான வாழ்வை பெற்று வளமோடு வாழ வாழ்த்துகிறது நம் சாய் மகிமா. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिरडीवासिने, सप्तमं सद्गुरुनाथाय, अष्टमं मनादनादरे। नवमं।